மரியாதைக்குரிய சக பத்திரிக்கையாளர் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய முதல் பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதுக்கப்புறம் கா படத்தினுடைய டைரக்டர் நாஞ்சில் அவர்கள் கேப்டன் ஆஃப் தி ஸ்விட்னு சொல்லுவாங்க அவருக்கும் படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் ஜான் மேக்ஸ் அவர்கள் படத்தை ரிலீஸ் பண்ணது வந்து ஆண்டனி தாஸ் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சசிகலா ப்ரொடக்ஷன்ஸு சசிகலா ப்ரொடக்ஷன்ஸு எல்லா படங்கள் எல்லா அவங்களுடைய சமாச்சாரம் ஆரம்பத்துலேருந்து ஒவ்வொன்றுக்கும் என்ன வந்து அழைப்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க நானும் எல்லாத்துக்கும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்துட்டுருக்கேன் அளவுக்கு ஒரு நட்பு இருக்குது அதுக்கு கூ காரணம் வந்து அவங்கக்கிட்ட மதன் இந்த மாதிரி ஸ்டாப்ஸ் இருக்காங்களே ரொம்ப முக்கியம் அவர் இருக்கார் வேலையும் இங்கே இருந்துக்கிட்டு அவங்க எல்லார் வேலையும் எல்லோரும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதனால் அவங்களை குறிப்பாக பாராட்டணும் அப்புறம் படத்தினுடைய நாயகன் நாயகி எல்லாம் சேர்ந்து ஆண்ட்ரியா நினைக்கிறேன் ஏன் ரியாக்கும் அப்புறம் அவர் சலீம் கோஷ் அவர் இப்போ இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க அவருடைய சிறப்பை பற்றி உதயகுமார் சொல்லிட்டு இருந்தார் அதனால் அவருக்கு என்னுடைய வருத்தம் என்னென்னா நல்ல ஒரு கலைஞன் வந்து டக்குன்னு இப்படி போயிட்டார் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் இசை மியூசிக் சுந்தர் பாபா அவர்களுக்கு இன்னும் இந்த படத்தை சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தையும் அட்வான்ஸாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல வாழ்த்து சொல்ல வேண்டியது நான் உதயகுமார் பேர் சொல்லணும் ஏன்னா இப்போ தான் இயக்குநர் சங்கத்தில் முதல் முறையாக தலைவராக வந்திருக்காரு அதனால் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் வந்தோன்னே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டது என்னென்னா அவர் அங்கே வந்ததோட சந்தோஷம் இங்கே ஆண்ட்ரியா பக்கத்தில் எனக்கு உட்கார்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சது அதனால் அந்த ராசி தொடரட்டும் அடுத்தடுத்து எங்கே போனாலும் அவருக்கு அந்த மாதிரி ஹீரோயின்கள் எல்லாம் முக்கியமானவங்க எல்லாம் அவர் பக்கத்தில் உட்காரணும் அவருக்கு பண்ணிக்கிறேன் அதே மாதிரி டைரக்டர் பேசுனதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது நாஞ்சில் அவர்கள் அவர் பேசுனது ரெண்டு விஷயம் ஒன்று வந்து அந்த சலீம் கோஸு பற்றி சொன்னார் என் நம்ம எப்பவுமே வேறு மாதிரி இமேஜின் பண்ணோம் இல்லையா அவர் ஷார்ட் முடிஞ்சோன்னு உடனே வந்து கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தா தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் ஆண்ட்ரியாவை நினச்சி பார்த்துக்கிட்டேன் ஆண்ட்ரியா அப்படி சொல்லியிருந்தேன் எப்படி இருக்கோம் இல்லை சொல்லும்போது நம்ம நடிச்சு பார்ப்போம் இல்லையா அந்த மாதிரி நினச்சிக்கிட்டேன் அப்புறம் படத்தில் வந்து உண்மையிலேயே அவர் சொன்னது வந்து ஆண்ட்ரியா எந்த அளவுக்கு அதில் ஸ்ட்ரெயின் பண்ணியிருக்காங்க எவ்வளோ அக்கறையோடு இதில் நடிச்சிருக்காங்க எவ்வளோ ஈடுபாடு இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லும்போது புரிஞ்சுட்டேன் அதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு மொத்தியெல்லாம் பேசும்போது கூட ஜான் மேக்ஸு அவங்க ஆண்டனி தாஸ் இவங்க அந்த டீம் கிட்ட பேசும்போதெல்லாம் கூட அவங்க அவ்வளோ ஈடுபாடோடு நடித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் கேள்விப்பட்டோன்னே அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பொதுவாக எல்லா படத்துலையும் ஈடுபாடோடு எல்லாருமே நடிக்கிறவங்க தான் இருந்தாலும் சிலது பர்சனலாக சில கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப லைக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோடு நடிப்பாங்க அடுத்து டைரக்டர் சொன்னதில் நிறையா சினிமாவை பற்றி புதுசாக இருந்தது எனக்கு அவர் சொன்னதில் நிறைய விஷயங்கள் என்னென்னா சினிமாங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காரு அவர் கொஞ்சம் யார் யாரோ ரெஃபரன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இது அனுபவம் அப்படின்னு சொல்லி சொன்னார் பொதுவாக படம் அது இதெல்லாம் பார்த்தா தான் உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தோணுது இதில் ஏண்டியா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி நடித்ததெல்லாம் பார்த்துட்டு அது கண்டிப்பாக பார்க்கணுன்னு அதை விட அவர் டைரக்ட் பேசினதை வச்சு இவ்வளோ ஏதோ சொல்கிறாரே ஒரு வித்தியாசமாக இருக்க அதனால் அவசியம் படம் என்ன இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்தை கொடுத்தது வந்து யார்கிட்ட என்ன இதுன்னெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அவர் அவருடைய எக்ஸ்ப்ளனேஷனுங்கிறது கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருந்தது இந்த படங்கள் இந்த மாதிரி படங்கள் காமார படங்கள் எல்லாம் வந்து அந்த காலத்தில் நான் ரொம்ப விஜயலில் தான் நடித்து ரிவால்வர் ரைட்டாக காஞ்சனா கன்ஃபைட் காஞ்சனா அந்த மாதிரி டப்பிங் படங்கள் தெலுங்கில் எடுத்து அது பூரா வந்து வரும் அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நான் பார்த்துருவேன் எப்பவுமே இந்த டப்பிங் படங்கள் தெலுங்குலேருந்து வர்றது ஃபைட் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால் மிஸ் பண்ணாமல் காந்தாராவ படங்கள் இதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன் அந்த மாதிரி அவங்க விஜய் லலிதா நடித்தாங்க அதுக்கப்புறமா விஜய் லலிதாவுக்கு அப்புறம் வந்து அப்புறம் ஆக்ஷன் படங்கள் விஜய் சாந்தி கொஞ்சம் வேறு மாதிரி சோசியல் டைப்பில் வந்து விஜய் சாந்தி வந்து நடித்தாங்க ஸோ விஜய் ஏதாவது வந்து போகிறான் கௌபாய் படங்கள் அந்த ஜாதியில் இருக்கும் விஜய் சாந்தி ஃபேமிலி ஓரியன்டாக செஞ்சாங்க ஸோ எல்லாமே ரெண்டுமே லைக் பண்ணுற அளவுக்கு தான் இருந்தது அப்போல்லாம் கர்ணன் டைரக்டர் தான் இந்த கௌபாய் படங்கள்னு சொல்லி இங்கிலீஷில் வர்ற படங்கள் போகிறான் அந்த மாதிரி டைப்பில் வந்து அந்த ஜாதியில் இங்கே படம் எடுக்கிறது அந்த மாதிரி கன்று நல்லா வச்சுட்டு எடுக்கிறது அப்படிங்கிறது அவர் கர்ணன் சார் படங்கள் தான் அந்த ஹார்ஸ் ரைடிங்லேருந்து ஃபைட்டிங்கு எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் அது அந்த படங்கள்லாம் பார்த்தது அதனால் இப்போது ஆண்ட்ரியா நடிச்சுட்டு இந்த படம் பார்க்கணும் அப்படின்னா ஏன்னா நிறைய இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து லேடி ஓரியண்டடான படங்கள் இங்கிலீஷில் கூட நிறைய படம் கில் பில்லா ஏதோ ஒரு படம் அது வந்து பார்ட் ஒன்று பார்ட் டூ இப்படியெல்லாம் மாறி மாறி வந்தது இனி ஒரு படம் வில்லியாக அவர் பொம்பள நடிச்சிருப்பா அவர் ஹீரோ நல்ல பாடி பில்டர் அவர் பேர் நம்ம மறந்து போச்சு எனக்கு அவர் வந்து அது ஒரு படத்தில் ஹீரோ அந்த படத்தில் அவர் மேலே வந்து எங்கே போனாலும் ஒரு மாடர் நடக்கும் அந்த மாடர் வந்து அவர் மேலே அந்த சார்ஜ் வந்துடும் மாடர் சார்ஜ் ஸோ அவர் அதில் போலீஸ் கிட்டேருந்து தப்பிச்சு தப்பிச்சு இருப்பார் அப்படி இங்கே வாங்க அங்கே வாங்க உங்களுக்கு எதுக்காக என்னங்கிறதுல விளக்கம் சொல்கிறான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பாட்டுக்கு போய் நிற்பார் போய் நிற்கிற இடத்துல போகிறான் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா மறுபடி மாட்றதுக்கும் மறுபடியும் மாட்டிக்குவார் கடைசியில் கிளைமேக்ஸில் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் இத்தனை மாடர்லாம் பண்ணதுன்னு சொல்லிட்டு அங்கே தான் ஒரு லேடி கொண்டு வருவாங்க என்னென்னா அவங்க வந்து அதுக்கு முன்னால் நிறைய ஆக்ஷன் எல்லாம் வந்தது அப்போ லேடினே தெரியாது சில இடங்கள் தப்பிச்சு போகிற இடங்கள்லாம் அவ்வளோ நல்லா அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் இருந்தது அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் வந்து அந்த லாஸ்ட்டு ஃபைட் சீக்குவன்ஸ் வரும்போது அப்போ தான் ஓப்பனாக லேடின்னு காமிப்பாங்க அவங்களுக்கு எல்லா ஸ்கில்லும் இருக்குது ஏன்னா ஆர்மியில் வந்து வேலை பார்த்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைமேக்ஸ் ஃபைட்டெல்லாம் கூட ரொம்ப ஒரு ஓப்பன் டெரஸ் ரொம்ப பெரிய ஹைட்டான ஒரு பில்டிங்கில் மேலே நடக்கும் ஸோ அப்போ அந்த பொண்ணு அளவுக்கு ஸோ இங்கிலீஷில் சில பேர் சில பேர்த்த நம்பி லேடிஸை வந்து போடும்போது உண்மையிலேயே அவங்க அந்த அளவுக்கு அந்த ஆக்ஷன் பண்ணுற அளவுக்கு பாடியை வச்சுக்கிட்டு அந்த டேலண்ட்டோடு அவங்க பண்ணியிருப்பாங்க ஸோ அந்த மாதிரி அந்த பொண்ணு அந்த படத்தில் நடிக்கும்போது கூட ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தது அதில் கடைசியில் ஹீரோ அவனுக்கு ஒரு இது வேறு ஏரோ வேறு அந்த பொண்ணு விட்டதில் அதுலேயும் வேற ரொம்ப இதாகிடும் அதோடு மீறி ஃபைட் பண்ணியிருக்கும்போது அவன் எப்படியோ டாட்ஜ் பண்ணி அந்த பொண்ணு இவனை தலை வரும்போது இவன் அந்த பொண்ணை தூக்கி விட்டா அவ்வளோ பெரிய பில்டிங்கிலேருந்து ஒரு ராடு நீட்டிகிட்டு இருக்கான் அதை பிடிச்சி அப்படியே தொங்கிகிட்ருப்பான் ஸோ கீழே அவ்வளோ டெப்த்து இப்போ அவன் தொங்கிட்டு இருக்கும்போது இவன் கஷ்டப்பட்டு எந்திரிச்சு மெல்ல பக்கத்து வந்து பார்ப்பான் அவளுக்கு தெரியும் இனிமே இதுக்கு மேலே வந்து நம்ம தப்பிக்கிற சான்ஸே இல்லை ஏன்னா ஒரு பதினஞ்சு இருபது மாடிக்கு மேலே இருக்கும் இவ்வளோ டெப்த்தில் நம்ம ஒழுகு போகிறோம் சாக போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்பா வந்து மெல்ல வந்து சொல்லுவாள் இந்த மாதிரி இனி நம்ம தப்பிக்க முடியாதுங்க சொல்லும்போது ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாள் அப்போ அந்த ஹீரோ வந்து சொல்லுவான் என்னென்னா இத்தனை பேர்த்து நீ கொலை பண்ண லைனா அதுவும் உயிர் தானே அப்போல்லாம் உனக்கு ஃபீலிங் எதுவுமே கிடையாதா இத்தனை பேர்த்து உன் இப்போவும் உயிருங்கும்போது மட்டும் ஹெல்ப் மீன் சொல்லி கேட்குறியா அப்படிமா அப்புறம் அவளுக்கு தெரியும் இனிமேல் அவன் ஹெல்ப் பண்ண இல்லை அதனால தான் அட்வைஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து கோ டு ஹெல் அப்படின்னு கத்துவா உடனே எஸ் லேடிஸ் ஃபஸ்ட் அப்படின்னு சொல்லி காலில் அந்த அவள் கையை தட்டி விடுவான் ஸோ சாதாரணமாக லேடிஸ் ஃபஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம எங்கேயோ எது எதுவோ கேள்விப்பட்டிருக்கோம் அந்த டைலாக் ரைட்டர் அந்த படத்தில் அந்த இடத்துல வச்சாம் பாருங்க தான் சாமர்த்தியம் அவள் வந்து கோ டு ஹெல்ன்னு சொன்னோடனே லேடிஸ் ஃபர்ஸ்ட்னு அந்த காலை காலில் கையை எப்படி தட்டி விடுவான் அப்படிங்கிறது ரொம்ப அரைச்சு அந்த மாதிரி நிறையா படங்கள் வந்து லேடி ஓரியண்டட் படங்கள் வந்து அந்த காலத்தில் வந்தது இப்போ இந்த கா படம் பண்ணியிருக்காங்க ஸோ ஆண்ட்ரி அவங்க அவங்க டைரக்டரும் வித்தியாசமாக இதை பற்றி சொன்னார் நான் வரும்போதே மனைவி வந்து அவர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி சொன்னார் என்ன ஒரு பாட்டு பார்த்தார் பொழுது நான் வேறு ட்ரைலர்லாம் பார்த்தேன் இந்த அனிமல்ஸ் எல்லாம் வச்சு ஒரு பாட்டு இங்கே ப்ரொஜெக்ஷன் பார்த்தார் இருக்க அதை பற்றி சார் அவ்வளவு நல்லா இருந்தது நான் இது பா இது வரைக்கும் நான் பார்த்தேன் இவ்வளவு நல்லா நான் பார்க்கல அந்த அனிமல்ஸை வச்சு அப்படிங்கிற மாதிரி நான் கடை மிஸ் பண்ணிட்டேன் நான் ட்ரெய்லர் பார்த்தேன் மற்றதெல்லாம் பார்த்தேன் அது இங்கே மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக அந்த அளவுக்கு அந்த காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லும்போது அந்த நேச்சராக இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய நல்லாயிருக்கும் அதனால் ஆக்ஷன் அது பிரியர்களுக்கு படமாக பிடிக்கும் ஆண்டியா வேறு லேடி ஓரியன்ட் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அந்த அளவுக்கு படம் ஆகும் அப்படின்னு சொல்லி போய் அட்வான்ஸாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் ஒரே ஒரு விஷயம் எப்படி இருந்தாலும் காற்றவாட்சி வரும்னு தெரியும் வேறு வழி இல்லை என்னென்ன இந்த மஞ்சிமெல் பாய்ஸ்ன்னு சொல்லி ஒரு படம் அவ்வளோ பிரமாமா நம்ம அவன் ஊரில் எடுத்த ஊரில் கேரளாவில் ஓட்டதை விட இங்கே தான் பெரிய சக்ஸஸாக இங்கே தான் பயங்கர வசூலாக வந்து ஓடிச்சு இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து அந்த காலத்தில் வேறு லாங்குவேஜில் எடுப்பாங்க சங்கராபரணம் வந்து அந்தளவுக்கு அப்படியே தெலுங்கு ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க அது அளவுக்கு ஓடிச்சு செம்மின் அந்த காலத்தில் எடுத்த படங்கள் ஓடிச்சு இப்படி வந்து நிறைய படங்கள் அடுத்த ஊரில் எடுக்கிறது வந்து லைக் பண்ணுறாங்க ஜனங்கள் அதனால் வந்து அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் அந்தளவுக்கு போயிருக்கு ஆனால் நம்ம ஊர் ரைட்ரு ஒருத்தர் வந்து ரொம்ப கீழறங்கி அதை விமர்சனம் பண்ணுறதுங்கிறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது ஏன்னா அவர் நல்ல ரைட்டு பெரிய ரைட்ரு பேர் வாங்கினவர் அது ஏன் வந்து மனதுக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா அது படத்தை மட்டும் விமர்சனம் பண்ணி ஒரு வார்த்தையை விட்டுருந்தால் பரவாயில்ல வேறு மாதிரி வார்த்தைகள் விட்டார் அதாவது படத்தை பற்றி விமர்சனமோ இல்லை படத்து டைரக்டர் அதை பற்றி விமர்சனமோ விட்டு பொதுவாக கேரளாக்காரங்க அதில் நடித்த நடிகர்கள் கேரளாக்காரங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு வார்த்தை விட்டது அப்படிங்கிறது அது தமிழ்டைய நாகரிகமாக இல்லை நம்ம பண்பாடும் கிடையாது ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பாராட்டி தான் சொல்லி திரும்ப இல்லையா யாரையும் வந்து அவ்வளோ இறங்கி விமர்சனம் பண்ணல ஸோ ஒரு வந்து அப்படி விமர்சனம் பண்ணார் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது என்னென்னா சினிமாவில் வந்து என்ன வேணாலும் நீ விமர்சனம் பண்ணலாம் அந்த படத்துலேயே வந்து ஏதாவது எனக்கு அது பிடிக்கல நீ தமிழ்ன்னு இப்படி காமிச்சிருக்க பிடிக்க காமிச்சிருக்க அப்படிங்கிறது இந்த மாதிரி வர்றதுங்கிறது தப்பு இல்லை படத்துல அது சரி இல்லை அது சரி இல்லைன்னுட்டு வந்து அந்த ஊருக்காரங்களை அப்படின்னு சொல்லி அப்படி பேசுனது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சமாச்சாரம் நான் அந்த நேரத்தில் சொல்ல அந்த அப்புறம் வெளியூர் அங்கே சுற்றுனது அவர் ரெண்டாவது சூட்டோட சூடாக பேசி எரிய நெருப்பு மறுபடி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுற மாதிரி வர வேண்டாம் கொஞ்சம் சூடெல்லாம் அடங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டேன் இது கூட இப்போ நான் பதிவு பண்ணுறது எனக்காக இல்லை என்ன தமிழ்நாட்டில் யாருமே அதை பற்றி ஒன்றும் கண்டுக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரளா பீப்புள் அவன் நினைக்கக்கூடாது அது அதுக்காக தான் நான் வந்து பதிவு பண்ணேன் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது தமிழ்நாட்லேயும் அது மாதிரிலாம் வந்து வர்றதை வந்து கண்டிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா இப்போ நம்மளே படம் எடுக்கும்போது இப்போ அந்த எல் நாட்கள் எடுக்கும்போது பாலக்காட்டு மாதவன் எடுக்கும் போது அதை அவ்வளோ பேர் அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி எடுத்தேன் அதுவும் பாராட்டினாங்க அதே நேரத்தில் வந்து சின்ன வீடு படத்தில் வந்து ஒரு கேரளாக்கார பொண்ணை பின்னால் போய் டாவடிச்சுட்டு இருப்பேன் ஓமலால் கண்டு யான் பூங்கினா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் போய் டா இருப்பேன் அதெல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணுவேன் ஸோ அதுக்கு விமர்சனங்கள் வர்றது உண்டு மௌன கீதங்களில் வந்து ஒரு லாஜில் போய் நான் தங்க போகும்போது இங்கே எல்லா ஸ்டேட்டும் உண்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தெலுங்கு கன்னடா மலையாளம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தப்பான இடத்துல போய் ஒரு தங்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதுக்கு வந்து வேறு இடத்துல வரலாம் நான் கர்நாடகாவில் வந்துச்சு எப்படி எங்கள் ஊரை சொல்லலாம் அப்படின்ட்டு அந்த ஊரில் மட்டும் இல்லாத மாதிரி அந்த நேரத்தில் வந்து பெரிய பிரச்சனை வந்து வந்தது இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு அப்ஜெக்ஷன்கள் ஏதாவது எல்லாம் பிரச்சனைலாம் வர்றது உண்டு இது வந்து இவர் வந்து சொன்னதுங்கிறது வந்து அந்த பர்சனலாக அவங்கள அட்டாக் பண்ணாமல் தான் நல்லா இருந்திருக்கு அதை அட்டாக் பண்ணதுனால நிச்சயமாக அதெல்லாம் அவங்க மைண்டில் ஏறு ஏன்னா நிறைய பேர் டெக்னீஷியன்ஸ் இருக்கான் ஆர்டிஸ்ட் இருக்கான் எல்லாத்துக்குமே அது மைண்டில் இருக்கும் ஏன்னா நமக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வந்து எல்லா இடத்துலையும் தெலுங்கில் நம்ம டெக்னீஷியனுக்கு இருக்கிற மரியாதையில் அதுக்கு தெரியும் அதே மாதிரி பாம்பேயில் இருக்கிறவங்க வந்து நம்ம தமிழ் ஆளுங்க அப்படின்னா டெக்னீஷியன்ஸ்ன்னு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியும் அந்த மாதிரி எல்லாரையும் வந்து நம்ம இங்கே இருக்கிற போகிற ஆளுகளையும் மரியாதை கொடுக்குறாங்க இப்போ உதயகுமார் மற்றவங்க தான் பேசுன மாதிரி சலிம் கோஷ்னா அவர் யார் என்ன வந்தாலும் டேலண்ட் இருந்துன்னா சொல்லி மரியாதை கொடுக்குறாங்க அந்த மாதிரி வந்து மரியாதை கொடுக்குறாங்க அதே மாதிரி கேரளா பீப்புளில் வந்து அவங்க ஊரில் பெரிய டைரக்டாக இருந்தால் கூட தமிழில் ஒரு படம் பண்ணுறது மிகப்பெரிய கௌரவமாக நினச்சி ஒவ்வொரு டைரக்டரும் ட்ரை பண்ணுறாங்க ஸோ ஆளுகளும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டுருக்காங்க தமிழ்லேயும் அதே மாதிரி நிறைய படம் பெரிய ஹீரோஸ் வச்சு விஜய் முதல் கொண்டு எல்லாம் பெரிய ஹீரோஸ் எல்லாம் வச்சு சக்ஸஸ் இருக்காங்க ஸோ அதனால் எல்லா டெக்னீஷியன்களும் வந்து நல்ல டெக்னீஷியன் இருந்தாலும் எல்லாருமே எல்லாம் அப்ரிஷியேட் பண்ணி பண்ணுவாங்க அதனால் இந்த விமர்சனம்ங்கிறது வந்து எனக்கு ஒரு வருத்தமாக இருந்தது அதனால் வந்து தமிழ்நாடு சார்பில் யாரும் பேசலையே பிடிக்கலையேன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு பண்ண நாளைலேருந்து கொஞ்சம் நிறையா இதை பற்றி ஒரு நினைக்கிறேன் கொஞ்ச நாளாக பத்திரிக்கை மேட்ரு இல்லாமல் வந்தது அதாவது என்னை பற்றி இல்லாமல் வந்து இப்போ இந்த மேட்ரு வந்துருச்சு அதனால் ஆஹா எழுத்தாளர் சங்க தலைவர் சொன்னோம்னா அதுக்கு நாலு பேர் என் ஊர்லேயே சண்டைக்கு வந்துடுவான் நீங்கள் தனிப்பட்ட முறையில் சொல்ல வேண்டியதானே நீங்கள் எப்படி எங்களையெல்லாம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டால் அதனால் தலைவராக நான் சொல்ல விரும்பல பாக்யராஜா பர்ஷனில் சொன்னேன் எது வந்தாலும் நம்ம வாங்கி கட்டிக்கலாம் அப்படிங்கிறது கேட்டா வேற ஒன்றும் இல்லை ஏன்னா இதில் போய் எழுத்தாளர் சங்கத்தை எல்லாம் நான் சேர்த்துனேன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யாருக்காவது சில பேர் கரெக்டு தான் அப்படி ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறாங்க ஆட்கள் அதில் தமிழில் பேசணும்னு வந்து தரக்குறைவாக பேசிட்டாங்க தமிழ் ஆளுகளை வந்து தப்பாக காமிச்சிட்டாங்க அப்படி சில பேர்த்துக்கு கொஞ்சம் கோபம் இருக்கு தான் செய்யும் அவங்களுக்கு சொல்லுன்னு வந்து அது இல்லைல்ல அது கரெக்டு தான் அப்படின்னு கூட நினைப்பாங்க அதனால் என்ன படத்தை பற்றி விமர்சனம் பண்ணலாம் எது பண்ணாலும் தப்பு இல்லை அந்த படத்துலேயே இந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறதுக்கும் இடங்கள் இருந்தது அதை விட்டு பர்சனலாக பேசுனதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதனால் ஒரு நானும் ஒரு ரைட்டுங்கிற முறையில் ஏன்னா எல்லா ஊர்லேயும் எல்லாரும் எல்லா படமும் பார்த்துட்ருக்காங்க எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லா ஊர்லேயும் மரியாதை இருக்குது அப்படிங்கிறதுனால இவ்வளோ பெரிய ரைட்டு இவ்வளோ பேர் எடுத்தவர் இப்படி பேசுனதுங்கிறது வருத்தமாக இருக்குது அதைத்தான் பதிவு பண்ண வரும்னா மற்றபடி படத்தினுடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தயாரிப்பாளர் டைரக்டர் இன்னும் ஆண்டிய அந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டு டெக்னீஷியன்ஸ் சுந்தர்பா கொண்டு எல்லாருமே இதில் ஒர்க் பண்ணுவோம் எல்லாத்துக்குமே நல்ல பேர் கிடைக்கணும் இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக இதே மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணணும் சொல்லி என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்